சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் 17ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை ஆரம்பிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை 2025 வரை இந்த தினங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா 29 தினங்கள் வருது இந்த Karthigai மாதத்தில். அதன் பிறகு மார்கழி மாதம் ஆரம்பிக்குதுங்க. இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படியான பலன்கள் இருக்குது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. சனி பகவான் வக்ரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே மாதிரி ராகு கேது இந்த கிரகங்களும் வந்து அதே மாதிரி சனி பகவானுடன் சேர்ந்த ராகுவும் குரு பகவான் வந்து காலபுருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக இப்போ வந்து கடகத்தில் போயிட்டு இருக்காரு. வக்ரம் பெற்று இன்னொரு அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மறுபடியும் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து கும்பராசியில் ராகு பகவானுடன் சேர்ந்து போயிட்டு இருக்கார். அதே மாதிரி சூரிய பகவான் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். முதல்ல இந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு சஞ்சாரம் அடைகிறாரு. அடுத்து டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய் பகவான் கவனிச்சிங்கன்னா விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு போறாரு. புத பகவான் துலா ராசி, அதாவது துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புத பகவான் சஞ்சாரத்தை மாத்துறாரு. இப்படின்னு பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. அதே மாதிரி இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மாதம் முக்கியமாக அந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள் வரக்கூடிய நாள் வருதுங்க. இந்த மாதத்தில் கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி இந்த அண்ணாமலையார் தீபம். அதே போல் இல்லங்களிலே நாம் செய்வது அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி இந்த பௌர்ணமி வருது. இப்படியாக அற்புதமான நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வருதுங்க. இந்த கார்த்திகை மாதம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாகவும் விரிவாகவும் பார்ப்போம். சிவாய நமஹ. தனுசு ராசி ஆகியவங்களுக்கு இந்த விருச்சிக மாதம் கவனிச்சிங்கன்னா ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கார்த்திகை மாதம், அதுதான் விருச்சிக மாதம்னு நம்ம சொல்கிறோம். தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 12ஆம் பாவத்தில் மறைகிறார். இந்த மறையக்கூடிய அமைப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா குருவினுடைய பார்வை அவருக்கு கிடைக்குது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. சனி பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கார். வக்ரகதியிலே செல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட அவருடைய பார்வை ரொம்ப நல்ல பலனை தருதுங்க. சரி, இப்போ இந்த மாசத்துல எது எதுலலாம் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணுங்கிறத கவனிச்சிங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் செலவை மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. வெளியூர், வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்துக்கு ஒரு பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இன்ப சுற்றுலாவாக அமையலாம். அதே மாதிரி பலருக்கும் வேலை நிமித்தமான அது பயணமாக கூட இருக்கலாங்க. அதே மாதிரி 7ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் இந்த செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலங்க உங்கள் வாழ்க்கை துணையை விட்டு பணி நிமித்தமாகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ கொஞ்சம் பிரிஞ்சு வெளியிடம் அல்லது வெளி இதுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஃபேமிலி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுதுங்க. அதனால் அதுலேயும் கொஞ்சம் இதுவாக இருக்கணும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக கொண்ட மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஏன்னா 12ஆம் இடம் வலிமையாகிறதுனால அதனால வந்து முக்கியமாக செலவை நீங்கள் குறைச்சிங்க. ஒரு செலவை குறைக்கணுங்கிறப்பே தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு சனி பகவானினுடைய காலங்கள் ஆரம்பிக்க போகுது. அதனால் முன்னாடியிலேருந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சனி பகவானை கும்பிட்டு வர்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தரும். சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போடுங்க. கூடுதலாக ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை, அது 21 எண்ணிக்கை கொண்டதாக இருப்பது ஒரு உச்சிதமான பலனை தரும். அப்படியான 21 எண்ணிக்கை கொண்ட வெற்றிலையை கட்டி மாலையை எடுத்து அதை வந்து ஆஞ்சநேயருக்கு சாற்றி பாருங்க சனிக்கிழமையில். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்க அதாவது செலவை குறைப்பதற்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் 2ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால ஒரு காலத்தை தள்ளி போடணும். இப்போ வந்து அவசியமான செலவுகள், இப்போ நான் இந்த இன்னைக்கு நான் சாப்பிடணும், அதுமாரி நான் வந்து ஒரு நல்ல துணியை உடுத்தணும், நல்ல இடத்துல தங்கணும், இதுக்கெல்லாம் நம்ம வந்து அத்தியாவசியமான செலவுகளை செய்தாகணும். நம்ம ஒரு வீட்டு வாடகையில் இருந்தோம்னா வீட்டு வாடகையை கொடுத்தாகணும். இல்லை நான் சொந்த வீட்டில் ஏதோ இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு இஎம்ஐ நம்ம கொடுத்தாகணும். அல்லது நான் சொந்த வீட்டில் இருந்தாலும் அதுக்கு உண்டான பராமரிப்பு வேலைகளை நம் மாதம் வருடந்தோறும் செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும் இல்லைங்களா? இப்போது அது மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுங்க. கூடுதலாக வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அதாவது இந்த மாதிரியான செலவுகள்லாம் அத்தியாவசியமான செலவுகள், உணவு, உடை, இடம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான செலவுகள். இது அல்லாமல் வரக்கூடியதான கொஞ்சம் உபரியானது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவுகள் அல்லது ஆடம்பர செலவுகள், விரைய செலவுகள், இதை ஒரு செய்கிறீங்கன்னா அதை மிக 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 கவனமாக செய்ய வேண்டும். சரி, இந்த மாதம் செய்வதற்கு ஒரு 10 நாள் தள்ளி போடுவோம், இல்லை ஒரு மாதம் இதை நம்ம வாங்குறத ஒரு மாதம் கழித்து வாங்குவோம், அல்லது 2 மாதம் கழித்து வாங்குவோம், அல்லது ஒரு நாள் விட்டு மறுநாள் வாங்குவோம் அப்படின்னு அதை நீங்கள் காலத்தை தள்ளி போட்டு வாங்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா செலவுகள் உங்களுக்கு குறையும். அது தேவையற்ற செலவுகளாக இருந்தால் அதை நீங்கள் செலவு செய்யாமலே போவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். அல்லது மிக மிக முக்கியமான செலவாக இருந்தால் அதை நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதனால் செலவை குறைங்க, முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை தள்ளி போடுங்க. அந்த தள்ளி போடும்போது முக்காவாசி செலவுகள், தேவையற்ற செலவுகள் எல்லாமே குறைஞ்சு போயிடுங்க. அதனால் தனுசு ராசிக்காரங்க இதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா 3ஆம் இடத்துல ராகு பகவான் சனி பகவானினுடைய சஞ்சாரம் இருக்கு. அந்த குருவினுடைய பார்வை கிடைச்சிருந்தது, குருவினுடைய பார்வையிலேருந்து இப்போ விலகுறாங்க அவங்க. அதனால் சகோதர சகோதரத்தில் கொஞ்சம் சகோதரிகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு அல்லது அவங்கள்ட்ட கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அதாவது கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தனுசு ராசிக்காரங்க முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானை எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ வரக்கூடியது இந்த கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கே உகந்த மாதம். அதே மாதிரி இந்த மாதத்தில் 11ஆம் இடத்துல புதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்குது. இந்த மாதத்தினுடைய, அதாவது கார்த்திகை மாதத்தினுடைய முற்பகுதி முழுவதும் அவங்க அப்படி தான் இருக்காங்க. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி தான் உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு வராங்க. அதனால் அவங்க வந்து உங்களுடைய 11ஆம் இடத்துல இருக்கிறது, 7ஆம் இடம் திருக்குடையவர் 11ஆம் இடத்துல போகிறது புத பகவான். 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் பாவத்திலே ஆட்சி பலம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அமோக வளர்ச்சிகளை கொடுக்கும். அதாவது செலவுகள் இருந்தாலும் கூட அதை மீறிய அளவுக்கு நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குங்க. இந்த மாதத்தில் வருமான உயர்வுகள் ஏற்படுது உங்களுக்கு. அதாவது உங்களுடைய முகவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்பட போகுது, நல்ல அபிவிருத்திகள் ஏற்பட போகுது. சிவாய நமஹ. சிவாய நமஹா. முன்னாடியே சொன்ன பாருங்க, இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு 48 தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமலை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது. கூடுதலாக இதில் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினங்கள், அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்துல ரொம்ப அற்புதமானதுங்க. அதனால தான் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க. 108, 1008, 10,008, 1,00,008 சங்காபிஷேகம்லாம் நடக்கும். பெரிய பெரிய கோயிலில் வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும். எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது. நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது சிவபெருமானை வழிபாடு செய்கிறது.
அதனால் வந்து இதில் மாதத்தில் கவனிச்சிங்கன்னா அந்த Karthigai matham முதல் நாளே சோமவாரம் தான். அதே மாதிரி இந்த Karthigai மாதத்தோட கடைசியிலையும் சோமவாரம், 5 சோமவாரம் வருதுங்க. கார்த்திகை 17, அதாவது கார்த்திகை 1, 8, Karthigai matham 15, 28, 29. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். அதாவது வந்து 17ஆம் தேதி November 17, November 24, December 1, December 8, December 15 அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது. இந்த 5 தினங்கள் மிக முக்கியமானது. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதில் வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த Karthigai மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம். Karthigai மாதம் கார்த்திகை முதல் நாள் திங்கட்கிழமை, முதலி நாளினாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம். அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது, அது மாட்டு கிடக்கும். ஆனால் அந்த குவிக்கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சு பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படி எரியாது? வெறும் போட்டால் அது எரிய மாட்டேங்குதே, அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுதே. அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு? அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா? அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சான்னா, இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பற்றி எரியுமா? எரியாது. அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது. அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா, அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது. இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கறதுனால அந்த குவி கண்ணாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு எரியுது. அதே மாதிரி தான் இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம், எல்லா நாளுமே கும்பிடலாம். ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா, அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதானா? அப்படி கிடையாது. எல்லா நாளும் கும்பிடலாம். ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அது குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. பௌர்ணமி தினத்தான் போய் கிரிவலம் சுத்தமா, எல்லா நாளும் போய் சுத்தக்கூடாதானா? சுத்தலாமே. ஆனால் அன்றைய தினம் நீங்கள் போய் சுத்துனீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாதகமாக இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள். அது மட்டும் இல்ல, இந்த Karthigai matham முழுவதுமே சரிதான். அதனால சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான மாணிக்க வாசகர் அருளியதான அந்த சிவபுராணம் அற்புதமான மந்திரம்ங்க. அது 96 வரிகளும் அற்புதமான வரிகள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. மகோன்னதமான நல்ல பலன்கள், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம், நல்ல வம்ச அபிவிருத்திகள், ஏற்றமான சூழ்நிலைகள், குடும்பத்திலே மன மகிழ்ச்சி, உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம், வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும். சிவாய நமகா.